வணக்கம். தற்பொழுது மார்பிள்ஸ் அதனுடைய பயன்பாடு குறித்தும், கட்டிடக்கலைத்துறையில் அதை எப்படி பயன்படுத்தி மக்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடிய மக்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு அதனுடைய நன்மைகளை பற்றி நமது கடையர் டிவியில் தற்பொழுது பார்க்க போகிறோம். காலத்தால் அழியாத நேர்த்தி மற்றும் காம்பீரத்தின் உருக்கமான மார்பிள்ஸ், அதன் அழகு மற்றும் நீடித்த தன்மைக்கான வரலாறு அதன் முழுவதும் போற்றப்படுகிறது. செழுமையான கலாச்சார பாரம்பரியத்தின் மூழ்கியிருக்கும் தமிழகத்தில் பளிங்கு கற்கள், அதாவது பளிங்கு தொழில் தலைமுறை தலைமுறையாக ஒரு பாரம்பரியத்துடன் செழித்து வருகிறது. இந்த துடிதுடிப்பான பிராந்தியத்தின் பளிங்கு செல்களில் சிக்கலான கைவினைத்திறன் மற்றும் தொழில்நுட்ப வலிமை, அதாவது தொழில்நுட்ப வலிமைகளை வெளிக்கொணர ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கிறார்கள் இந்த காலத்தில். இந்த மார்பிள்ஸ் வேலை செய்யும் பொழுது குறிப்பாக அழகிய நிலப்பரப்புகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கும், அதாவது பளிங்கு செயலாக்க அலகுகள், கைவினைஞர்கள் குடும்பங்கள் வழியாக பின்பற்றப்படும் பழங்கால தொழில்நுட்பங்களை பின்பற்றி மூல பளிங்கை செதுக்கி நேர்த்தியான தலைசிறந்த படைப்புகளாக வடிவமைக்கிறார்கள். இந்த திறமையான கை விளைஞர்களின் ஒவ்வொரு பகுதியையும் பாரம்பரியமையும் புதுமைகளையும் தனித்துவமான கலவையுடன் புகுத்துகிறார்கள் நமது மக்களுக்கு. இந்த பாரம்பரிய தமிழ்நாட்டின் பளிங்கு கைவினைத்திறனின் அடித்தளத்தை உருவாக்கும் அதே வேளையில் நவீன தொழில்நுட்பம் உற்பத்தி செயல்முறைகளை தடையின்றி ஒருங்கிணைக்கப்பட்டு மேம்பட்ட இயந்திரங்கள் மூலம் அதிநவீன கருவிகள் மூலம் ஒவ்வொரு படைப்பிலையும் வேரூன்றியிருக்கும் கலைத்திறனை சமரசம் செய்யாமல் செயல்திறன்களை மேம்படுத்துகிறார்கள். இந்த மார்பிள்ஸ், இந்த கல்லுகள் வீட்டுக்கு அழகு சேர்ப்பதுடன் அதின் மீது நடந்து செல்லும் பொழுது ஒரு மகிழ்ச்சிகரமாக ஒரு இதாக இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் மார்பிள் செயலிகளின் தனிச்சிறப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. தரம் மற்றும் துல்லியம் ஆகியவற்றில் அவர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பான ஒரு கைவினைத்திறன் மற்றும் குறைபாடற்ற பூச்சுக்களை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு அடுக்குகளும் கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தி அழகுபடுத்துகிறார்கள் வீடுகளை. நவீன உட்புறங்கள் அலங்கரிக்கும் நேர்த்தியான கவுண்ட் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு பகுதியும் கைவினைஞர்களின் முழுமையாக அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறார்கள். இந்த அவர்களுடைய படைப்பு உலகெங்கிலும் உள்ள மதிப்புமிக்க அடையாளங்களாகவும் இருந்து வருகிறது. ஆடம்பரமான குடியிருப்புகள் மற்றும் பொது இடங்களை அலங்கரிக்கப்படுகிறது. இது பிராந்தியத்தின் ஒப்பற்ற கைவினை திறன்களுக்கு சான்றாகவும் செயல்படுகிறது. ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மை மூலம் தமிழகத்தில் செழுமையான கலை பாரம்பரியத்தையும் உலக அரங்கில் அவர்கள் தொடர்ந்து வெளிப்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் இதை பளிங்கு செயல்கள் மூலம் செழிப்பாக சமூகம் செய்கிறது. அவர்கள் கைவினைப் பொருள்களாக அர்ப்பணிப்பு எல்லையே இல்லை. பாரம்பரியத்தை நிலைநிறுத்தி புதுமைகளை தழுவி இந்த கைவினைஞர்கள் பளிங்கு கைவினைத்திறன்களை கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை ஒன்றாக நெசவு செய்கிறார்கள், அதாவது இணைக்கிறார்கள். அவர்களின் படைப்புகளை கண்டு வியக்கும்போது தமிழ்நாட்டில் பளிங்கு தொழில்கள் காலத்தால் அழியாத அழகும் நிலைத்து நிற்கும் பாரம்பரியமும் நமக்கு கண்முன்னே அங்கே நிற்கிறது. இந்த பளிங்கு கற்கள் ஒவ்வொரு வீட்டையும் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்படுகிறது. இது பல தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, அதாவது பளிங்கு கற்களாக மாற்றுகிறது. கருங்கற்களாக இருக்கும் கரடுமுரடான கற்களை பல தொழில்நுட்பங்களை உதவியோடு பளிங்கு கற்களாக மாற்றி இந்த மார்பிள்ஸாக, அதாவது பளிங்கு கல்லாக வருகிறது. இதை ஒவ்வொரு வீட்டிலும் சரி, கோவில் ஆலயங்களிலும் சரி, இதை அமைக்கும் பொழுது எதிர்காலத்தின் நோக்கம் கருதி எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு மக்களினுடைய மன மகிழ்ச்சியை மையப்படுத்தி கொண்டு இந்த பளிங்கு கற்கள் என்று சொல்லக்கூடிய மார்பிள்ஸ், இந்த மார்பிள்ஸினுடைய வேலைகளை தெளிவாக செய்கிறார்கள். அது ஆங்கிலத்தில் கூட சொல்லுவார்கள், the packages are where the people discusses how to make content and அப்படி என்று சொல்லுகிறார்கள் மார்பிள்ஸ். ஸோ இந்த மார்பிள்ஸினுடைய காலத்தால் அழியாத நேர்த்தி மற்றும் கம்பீரத்தின் உருக்கமான மார்பிள்ஸ், அதன் அழகு மற்றும் நீடித்த தன்மைதான் உலகளாவிய அங்கே பார்க்கப்படுகிறது. இயற்கையின் கற்கள் எதிராக பொறியியல் கற்கள், அதாவது இயற்கையான கற்களை அதை உருமாற்றி அது நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி அது பளிங்கு கற்களாக பொலிவுடன் கற்களாக தயாரிக்கிறார்கள். Natural stones like marbles, the granite limitations and traveling and tremblings and elegance materials that's odd solutions சொல்கிறாங்க.
The maintenance the natural stones surface அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையாக, அதாவது இயற்கையுடன் இயற்கையாக மலைகளும் மலை பிரதேசங்களிலும் வாழ்ந்த மனிதன் நாகரிகத்தின் வளர்ச்சி, நாகரிகத்தின் உச்சத்தின் வளர்ச்சி, பல நவீன இயந்திரங்களின் துணையுண்டு கரடுமுரடான கற்களை பளிங்கு கற்களாக மார்பிள்ஸ், அதாவது பளபளக்கும் தன்மையுடைய ஒரு தட்டையான பளபளப்பான அரு நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி எவ்வளவு மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த மார்பிள்ஸ் வேலைகளை எவ்வளவு அருமையாக அங்கே பதிக்கிறார்கள் என்பதை நமது கடையர் டிவியின் வாயிலாக பொதுமக்களுக்கு நாம் சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.